அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு பாலசந்தர் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஆர்பி பிடி ஒரு முறை இக்கட்டான சூழ்நிலையில், அது R P ruling planet, B T birth time, ஒரு முறை இக்கட்டான சூழ்நிலை சூழ்நிலையில் செய்ய வேண்டிய நிர்பந்தம். என் அறிவுக்கு உணர்வுக்கு எட்டிய வரையில் லக்னம் சம்பந்தப்பட்ட பாவம் என்று நேர திருத்தத்தில் போராட வேண்டியதாயிற்று. ஒன்று சரியாக வந்தால் மற்றது ஒத்துப்போகவில்லை. கடைசியாக சம்பந்தப்பட்ட நிகழ்வை தசாபுத்தி அந்தரத்தில் போய் சரியாக வரும்படி நேரத்தை மேற் நேர திருத்தத்தை மேற்கொண்டேன். சரியாக அமைந்து அனைத்து பலன்களும் ஒத்துப்போயிற்று. கேள்வி என்ன கேள்வி அப்படின்னா, லக்னம் சம்பந்தப்பட்ட பாவ அடிப்படையில் தான் நேர திருத்தம் செய்ய மேற்கொள்ள வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்தும் பன்னெண்டு பாவம் ஒன்பது கிரகத்துக்குள் அடக்கும். திருத்தம் மேற்கொண்ட சமயத்தில் தொடர்புடைய சம்பவத்திற்கு பாவம் எது என்று விளங்காததால் இந்த தடுமாற்றம் ஏற்பட்டது. தசாவை நடத்துவது பாவத்துக்குள்ளும் கிரகமே செயல்படுவதால் நேர திருத்தம் தசா புத்தி அடிப்படையில் செய்வது சரியா என்று விளக்கவும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ரொம்ப ஒரு அறிவுபூர்வமான கேள்வி. அதாவது இந்த ரூலிங் பிளானட் அப்படிங்கிறது ஒரு one of the tool sir, only tool இல்லை. அதாவது ஒன்லி டூல் அப்படின்னும் போது அது வேற. ஒரு ஸ்க்ரூ கழட்டணும் அப்படின்னா ஒன்லி டூல் என்பது ஸ்க்ரூ டிரைவர். ஆனால் ஒரு ஒரு போல்டை கழட்டணும் அப்படின்னா ஸ்பேனரும் யூஸ் பண்ணலாம், கட்டிங் பிளேயரும் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஸ்க்ரூன்னு பார்க்கும்போது ஸ்க்ரூ டிரைவர் தான் அந்த காடி இருக்கும், அதில் தான் போட முடியும். ஆனால் ஒரு ஸ்பேனர்னு பார்க்கும்போது நம்ம கட்டிங் பிளேயரையும் யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி நம்ம ஸ்பேனரையும் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரூலிங் பிளானட்டுங்கிறது இந்த போல்டு மாதிரி. இதை நம்ம கட்டிங் பிளேயர் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம், கட்டிங் பிளேயராலையும் அதை கழட்டலாம், அல்லது ஸ்பேனராலையும் கழட்டலாம். அந்த வகையில் இது ஒன் ஆஃப் the tool. பிறந்த நேரத்தை சரி செய்வதன் போது ஒன் ஆஃப் the tool. இப்போ என்னன்னா, நம்ம வந்து லக்னத்திலேயே எல்லா பாவத்துடைய காரகமும் இருக்கிறதால நம்ம என்ன பண்றோம், நேரடியாக நம்ம ஆளுங்கிரகத்துடைய சந்திரனுடைய நிலையை பிறந்த நேரத்து லக்னத்துல போய் நம்ம செட் பண்றோம். ஆளுங்கிரகத்தினுடைய சந்திரனுடைய டபுள் எஸ்ன்னு சொல்லக்கூடிய உப உப நட்சத்திரமோ அல்லது உப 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 நட்சத்திரம் ட்ரிபிள் எஸ், ரெண்டுத்துல ஒன்று ஏதாவது ஒன்று லக்னத்துக்கு சப் சப்லாடாக வரணும். அல்லது லக்னத்துடைய சப்லாடு கூட அங்கே சாரி ஆளுங்கிரகத்துடைய சந்திரனுடைய சப்லாடு கூட சில நேரத்தில் லக்னத்துக்கு சப் சப்லாடாக வரலாம்.
அது நம்மளுடைய சமயோஜித புத்தியை பொறுத்து பொறுத்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எது பலன்கள் ஒத்து வருதோ அதை எடுத்துக்கணும். அதாவது சந்திரன்ல கடைசியில மூணுல ஏதாவது ஒன்று வந்தால் போதும். இது ஜென்ரல். ஒருத்தர் ஒரு கேள்வியை கேட்டுட்ட பிறகு இந்த கேள்விக்கு தான் அவர் வந்திருக்கிறாரு நம்ம உள் மனசு சொல்லும் போது நாம் என்ன பண்ணுறோம், நேராக அந்த பாவத்தில் கொண்டு போயிட்டு இது லக்னத்துக்கு பதிலாக அந்த பாவத்தை செட் பண்ணுறோம். ஒன்று, அவர் கேள்வியை சொன்னா சொல்லிட்ட பிறகு கூட லக்னத்திலேயே கூட நம்ம வைக்கலாம், தப்பு இல்லை. ஏன் அப்படின்னா லக்னம் என்பது பன்னெண்டு பாவத்தோட காரங்களையும் உள்ளடக்கக்கூடிய ஒரு பாவம் அப்படிங்கிறதால நாம் என்ன பண்ணுறோம், லக்னத்தையே நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா லக்னத்தை விட அந்த பர்டிகுலர் பாவத்தில் தான் அதனுடைய காரங்கள் அதிகமாக இருக்கிறதால ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்கும் போது நாம் என்ன பண்ணுறோம்னா அது வந்து ஒரு அசரீரி மாதிரி நாம் எடுத்துக்கிட்டு நேராக அந்த பாவத்துக்கு போயிட்டு நம்ம ரூலிங் பிளான்ட்டு செட் பண்ணுறோம். ஒன்று. இல்லை அப்படின்னா நடந்த சம்பவங்களை பேஸ் பண்ணி அந்த சம்பவங்களை பேஸ் பண்ணியும் நம்ம எடுத்துட்டு வரலாம். நடப்பு தசா புத்தியை வைத்துக்கொண்டு நம்ம வந்து அந்த கடந்த கால ஈவெண்ட்டை வச்சும் நம்ம எடுக்கலாம். கடந்த கால ஈவெண்ட்டை வச்சு போல பண்ணும்போது நமக்கு நம்ம ரூலிங் பிளான்ட்ல லக்னத்தோடைய ஆளுங்கிரகத்தோடைய லக்னத்தோடைய நிலை சந்திரனுடைய சூட்சுமத்தை காமிச்சாலும் பரவாயில்ல. ஆளுங்கிரகத்தில் நம்ம லக்னத்துடைய star lord, sub lord, sub sub lord இந்த மூணு பிளானத்துல ஒன்று பிறக்கும் போது இருக்கக்கூடிய சந்திரனுடைய சூட்சுமத்தை தொடர்பு கொண்டா போதுமானது அப்படிங்கிற ரூல் எடுத்துக்கலாம். ஒன்று. அல்லது நடப்பு காலத்துல இருக்கக்கூடிய சூட்சுமத்தை தொடர்பு கொண்டாட போதுமானது. நடப்பு காலம் அப்படின்னா என்னன்னா, இப்ப உதாரணத்துக்கு நம்ம ஜாதகத்தை ஆய்வு பண்ணும் போது சனியோட சூட்சமம் ஓடிட்டு இருக்குன்னா லக்னத்துடைய அந்த டபுள் எஸ்லயோ ட்ரிபிள் லக்னத்துடைய ஆளுங்கிரகத்துடைய லக்னத்துடைய டபுள் எஸ்லயோ ட்ரிபிள் எஸ்லயோ அந்த சனின்ற பிளானட் வந்தாவே போதுமானது. அதாவது ஒரு நிமிஷம் கூட்டியோ குறைச்சோ பார்க்கும்போது சூட்சமங்கள் வந்து மாறும் சார். அதாவது நடக்கிற தசை வந்து சூரிய தசையோ அல்லது செவ்வாய் தசையோ கேது தசையோ இருக்கும்போது நடப்பு தசா புத்தியில புத்திகளில் நாம் வந்து ஒரு நிமிஷம் கூட்டியோ அல்லது குறைக்கும் போது நடப்பு சூட்சமங்கள் மாறும். இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஆளுங்கிரகத்தில் இருக்கக்கூடிய நம்ம இப்போ ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது இருக்கக்கூடிய ஆளுங்கிரகத்தில் இருக்கக்கூடிய லக்னத்துடைய லக்னத்துடைய star lord, sub lord, sub sub lord இந்த மூணு பிளானத்துல ஒன்று நடப்பு சூட்சுமமாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். அதாவது நம்ம இந்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது என்ன தசா புத்தி அந்தரம் அந்தரம்ல சூட்சுமமாக என்ன பிளானட் இருக்கோ அது இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். அதாவது ஆளுங்கிரகத்தில் உள்ள சந்திரனுடைய நிலை லக்னத்தை காட்டும், ஆளுங்கிரகத்தினுடைய லக்னத்துடைய நிலை சந்திரனை காட்டும். இந்த சந்திரனை காட்டுங்கிறத எப்படி எடுத்துக்கலாம்னா நடப்பு தசா புத்தியை காட்டும் அப்படின்ற மாதிரி. நடப்பு தசையை காட்டுன்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஒரு நிமிஷம் கூட்டினாலும் குறைச்சாலும் இருபது வருஷத்துல தசை மாறாது, ரெண்டு வருஷம் வரைக்கும் புத்தி மாறாது. சுக்கிர தசையா இருந்தா புத்தியா இருந்தா ஆறு மாசம் வராது. சூட்சுமங்கிறது பதினஞ்சு நாள் ஒரு மாசம் இந்த மாதிரி இருக்கிறதால ஒரு நிமிஷம் கூட்டும் போதோட சூட்சுமத்துல கொஞ்சம் ஸ்லைட்டா மாற்றங்கள் வரலாம். அதனால நம்ம ஆளுங்கிரகத்தில் உள்ள சந்திரனுடைய லக்னத்துடைய ச star lord, sub lord, sub sub lord இந்த மூணு பிளானட்ல ஏதாவது ஒன்று நடப்பு சூட்சுமமா இருந்தாலும் அதுவும் ஆளுங்கிரகமாக எடுத்துக்கொள்ளலாம். அதாவது ஆளுங்கிரகம் என்பது ஒரு களிமண் மாதிரி, இதை நாம் எந்த நோக்கத்துக்காக பயன்படுத்துகிறோமோ அதை எடுத்துக்கலாம். இது ஒரு ஒரு இன்ட்யூஷன் பவர் மாதிரி, முழுக்க முழுக்க ஒரு இன்ட்யூஷன் பவர் மாதிரி. அதனால் பாலசுந்தர் ஐயா அவர்கள் நல்ல ஒரு அற்புதமான கேள்வி கேட்டிருக்காரு. அவருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். ஏன்னா ரொம்ப அவருடைய கேள்விகள்லாம் ரொம்ப ஒரு வித்தியாசமாகவே இருக்கும், ரொம்ப மெச்சூரிட்டியான கேள்வி.